என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் வசித்து கொண்டிருக்கின்ற உன் வராகி அம்மா நான் இன்று உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தை, அம்மா என்னுடைய இல்லத்திற்கு வாருங்கள், என்னை காண வாருங்கள். உங்களை ஒரு முறை கண்டாலே என்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்று என் குழந்தை என் முன்னால் நீ நிற்கின்றாயல்லவா? என் தங்கமே, நான் ஏற்கனவே உன்னுடைய இல்லத்தில்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அதை உணராமல் போனதற்கான காரணம் என்ன தெரியுமா? அங்கே வீட்டில் நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் அதிகமாகும் பொழுது அதன் மீது அதிக கவனத்தை நீ செலுத்தி கொண்டிருக்கின்றாய். சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகளை பற்றி வேதனை பட்டு பட்டு தெய்வத்தை வணங்க மறந்து நிற்கின்றாய். என் தங்கமே, உனக்கென்று நேரம் வரும் பொழுது மட்டும்தான் நீ தெய்வத்தை நினைக்கின்றாய். ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் நீ தெய்வத்தை நினைத்தால் உன்னால் அவர்களை உணர முடியும் என்பது இதுவரை நீ புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இப்பொழுது இந்த அம்மா சொல்ல போகின்ற விஷயத்தை வைத்து நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய இல்லத்தில் தெய்வத்தன்மை நிறைந்திருக்கின்றது என்பதனை. அதிலும் குறிப்பாக நான் உன் இல்லத்தில் இருப்பது உண்மை என்றால் மட்டும்தான் உனக்கு இந்த வாக்கு உன் செவிகளுக்கு கேட்கும். ஏனென்றால் அத்தனை சுலபமாகவெல்லாம் யாராலும் என்னுடைய வாக்கினை கேட்டுவிட முடியாது. யாருடைய இல்லத்தில் இந்த வராகி நிலை கொண்டிருக்கின்றாளோ அவர்களுக்குத்தான் அம்மாவினுடைய முழுமையான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, அம்மா ஒரு பொழுதும் பணம் படைத்தவர்கள் பணம் இல்லாதவர்கள் என்று பிரித்து பார்ப்பது கிடையாது. எனக்கு எல்லோருமே குழந்தைகள். அதில் யார் ஒருவர் தன்னுடைய பணத்தை வைத்து என்னை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று நினைக்கின்றார்களோ அவர்களிடத்தில் நான் ஒரு பொழுதும் செல்ல மாட்டேன். அவர்களினுடைய வேண்டுதல்களை நான் செவி கொடுத்து கேட்க மாட்டேன். மனிதர்கள்தான் இங்கு பணத்தை வைத்து ஒருவரை ஒருவர் எடை போடுகிறார்கள் என்றால் தெய்வத்தையும் அதற்கு ஏற்றாற் போல மாற்றிவிடலாம் என்று இங்கே துணிந்து விட்டார்கள். என் தங்கமே, அதனால்தான் அம்மா உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்வது, வாழ்க்கையில் நடப்பது எல்லா விதமான சூழ்நிலைகளும் உனக்கு கடினமானதாக இருக்கலாம். ஆனால் அதுவே மற்றவர்களுக்கு மிகவும் எளிமையானதாக விஷயங்களாக இருக்கும். காயங்கள் அதிகமாக கிடைத்தது என்பதற்காக என் பிள்ளை தெய்வமே உன்னுடைய இல்லத்தில் குடியிருப்பதை கண்டும் காணாமல் நின்று கொண்டிருப்பது தவறான செயல் அல்லவா?
என் பிள்ளை, உன்னுடைய மனதிற்குள் நீ நீண்ட நாட்களாக வைத்திருக்கின்ற ஒரு மிக பெரியதொரு ஏக்கத்திற்கு இன்று உனக்கு தெளிவு கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரை வாழ்க்கையில் இழந்து விட்டாய் என்றால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிந்து கொள். அவர்களினுடைய அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக வேறு யாராவது ஒருவர் ரூபத்தில் அதைவிட அதிகமான அன்பினை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, வாழ்க்கையில் மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உறுதி செய்யப்பட்டது. ஆனால் அது எப்பொழுது எப்படி யாருக்கு நடக்கப் போகிறது என்பது மட்டும்தான் அங்கே மர்மமாக இருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு இந்த வராகியோடு தான் சென்று கொண்டிருக்கின்றது. அம்மா உன்னுடைய இல்லத்தில் முழுமையாக நிறைந்திருப்பதை நீ உணர வேண்டும். என்று நீ என்னை உணர்ந்து கொள்கின்றாயோ அன்று உன் வாழ்க்கைக்கான முழுமையான அர்த்தத்தை நீ தெரிந்து கொள்வாய். எதுவெல்லாம் உன்னை காயப்படுத்தவும் கஷ்டப்படுத்தவும் தான் வந்தது என்று நினைத்தாயோ அந்த விஷயத்தின் மூலமாகவே உனக்கு பல நல்ல செயல்கள் நடக்கப் போகின்றது. வாழ்க்கையில் சூழ்நிலைகள் மாறும் பொழுது எல்லா விஷயங்களும் மாறும். காலநிலைகள் மாறும் பொழுது உன்னை சூழ்ந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கும். உன்னை ஆட்டி படைத்த துஷ்ட சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு ஓட்டமெடுக்கும். உன் வாழ்க்கைக்கு வந்ததற்கான அது மிகப்பெரிய தண்டனையை பெறும். என் தங்கமே, தெய்வம் உன் இல்லத்தில் குடியிருப்பதை உன்னால் இது நாள் வரையிலும் உணர முடியவில்லை என்றால் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை நீ செய்து பார். என் தங்கமே, உன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்ற விளக்கில் தீபத்தினை ஏற்றி வைத்து அந்த தீபத்தினையே நீ பார்த்து கொண்டிரு. உன்னுடைய மனநிலையை நீ ஒருநிலைப்படுத்து. அதாவது கவனங்கள் வேறு எங்கும் திசை திரும்பாமல் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு இந்த தீபத்தில் நம்மால் தெய்வத்தை உணர முடியும் என்பதை நீ தெளிவாக நம்புவாயானால் நிச்சயமாக அந்த தீப ஒளியில் உன் இல்லத்தில் இருக்கின்ற தெய்வத்தினுடைய ஒளி காட்சியினை நீ காண்பாய்.
சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக தோன்றலாம். இவையெல்லாம் என்ன விளையாட்டு என்று கூட நீ நினைக்கலாம். ஆனால் நடக்கின்ற உண்மையை மட்டும்தான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, எங்கே உன்னுடைய மனது ஒருநிலைப்படுகின்றதோ அங்கே உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக வலுப்பெற்றே கொண்டிருக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் கிடைத்த பல கடினமான சூழ்நிலைகளை கடந்து வந்து தெய்வத்தின் துணை ஒன்று நம் வாழ்க்கையை மாற்றி காட்டும் என்று நீ எந்த அளவிற்கு நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு நான் எதிர்பாராத மாற்றங்களை உன் இல்லத்தில் உருவாக்கத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். எல்லோராலும் அத்தனை எளிதாக எல்லா விஷயங்களையும் தெய்வத்திடம் இருந்து பெற்றுவிட முடியாது. அதற்கு தெய்வம் மனது வைக்க வேண்டும். தெய்வம் மனது வைக்க வேண்டும் என்றால் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் தெய்வத்திற்கு மன திருப்தியை கொடுப்பதாக இருக்க வேண்டும். அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்காமல் இது மட்டும்தான் வேண்டும் என்று எப்பொழுது நீ உறுதி நிலைப்பாடோடு நிற்கின்றேயோ அப்பொழுது நீ கேட்டது எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். என் தங்கமே, உன்னுடைய மனது ஒருநிலைப்பட்டு அந்த தீபத்தினை நீ காணும் பொழுது அங்கே தெய்வத்தினுடைய ஒளி காட்சியினை உன்னால் காண முடியும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய மனதிற்குள் அந்த நேரத்திலேயே நல்லதொரு தீபம் பிறந்துவிடும். நாம் நினைத்தது எல்லாம் தெய்வம் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார்கள். எந்த ஒரு கஷ்டத்திலும் நம்மை தனியே தவிக்க விட மாட்டார்கள் என்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிடும். தெய்வத்தை உன்னுடைய இல்லத்தில் நீ வணங்கும் பொழுதெல்லாம் சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நீ எப்படிப்பட்டவள், எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை பற்றி மட்டும்தான். ஏனென்றால் சிலருக்கு மனதில் இருந்து வருகின்ற வார்த்தைகள் மிகவும் வித்தியாசமானதாக இருக்கும். அந்த மனதில் இருக்கின்ற வார்த்தைகளைத்தான் தெய்வம் உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்றார்கள். என் குழந்தை, உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னை உனக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும் என்பதை சுற்றியே இருக்கின்றது. எப்படி ஏனும் வராகி அம்மாவை ஒரு முறை கண்டுவிட்டால் போதும் என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை மாறிவிட்டது.
என் தங்கமே, அப்படி இருக்கும் பொழுது இனியும் நீ என்னை உணராமல் போவது நியாயமற்றது. என்னை முழுமையாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன்னுடைய பூஜை அறைக்கு சென்று இந்த தாயானவள் என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக உன்னால் என்னை காண முடியும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய மனதிற்கும் உன்னுடைய இல்லத்திற்கும் மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கத்தான் போகின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.